Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். First John chapter three verse one. நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். See how great a love the Father has given us that we would be called children of God. Hallelujah. இன்றைக்கு எல்லாருமே ஃபாதர்ஸ் டேன்னு சொல்லி அவங்க செலிப்ரேட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க, அப்படிதானே? நம்மளுடைய பரம தகப்பன் யார் அப்படி தெரியுமா? இயேசு கிறிஸ்து தான், அப்படிதானே? அவருடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறதுக்கு நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாருமே எவ்வளவு பாக்கியம் பெற்றவர்கள், நம்ம எல்லார் மேலேயும் தேவன் எவ்வளவு அன்பாக இருக்கிறார் யோசிச்சு பாருங்களேன். நமக்கு இந்த உலகத்துல பெற்றோர் தராங்க, அவங்க நம்ம மேல அதிகமான அன்பு வச்சிருக்கிறாங்க. தகப்பனார் அவங்க நம்ம மேல அதிகமான அன்பு நிமித்தமாக எல்லா காரியங்களும் அவங்களே சிறு வயதுலேருந்து எல்லாவற்றையும் பார்த்து கொள்றாங்க. அதே சமயம் இந்த உலகத்துல இருக்கிற பெற்றோரை கொடுத்தது நம்மளுடைய பரம தகப்பன் தேவன் இயேசு கிறிஸ்து. அவர்தான் நமக்கு எல்லாவற்றையும் நமக்காக ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அப்போ அவர் இன்றைக்கு நம்ம மேல எவ்வளவு ஒரு அன்பாக இருக்கிறார் பாருங்க. இந்த உலகத்தையே படைச்ச கடவுளுடைய பிள்ளைகள் நம்ம என்று அழைக்கப்படுகிறதுக்கு நமக்கு அதிகாரத்தையும் உரிமையும் அவர் கொடுத்திருக்கிறார். அப்போ நம்ம எல்லாருமே இந்த உலகத்தை படைத்த கர்த்தர் தேவன் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக நம்ம இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம எல்லாரையும் இயேசப்பா நேசிக்கிறார். நம்ம எல்லாருடைய பரம தகப்பன் பிதாவானவர் அவர் நம்ம மேல வைத்திருக்கிற அன்பின் நிமித்தமாக நமக்கு எல்லாவற்றையும் நம்முடைய வாழ்க்கையில பாதுகாத்து கொள்கிறார், நம்மளை பார்த்து கொள்கிறார், நமக்கு தேவைகளை சந்திக்கிறார், எல்லாவற்றையும் அவரே பொறுப்பெடுத்து வழி நடத்துகிறார். அப்போ நம்ம மேல அவர் எவ்வளோ ஒரு அன்பாக இருக்கிறார் யோசிச்சு பாருங்க. நமக்கு சிறு வயதுல இருந்து என்னென்னலாம் தேவைப்படுகின்றதோ எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். பெற்றோர்கள் மூலமாக நமக்கு உதவி செய்கிறார், நம்ம ரிலேட்டிவ்ஸ் மூலமாக நமக்கு உதவி செய்வார், சில உறவினர்கள் மூலமாக, சில நண்பர்கள் மூலமாக நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் தருகிறதுக்கு கர்த்தர் உதவி செய்கிறார். அப்போ நமக்கு எப்போ எப்போ என்னெல்லாம் தேவைன்னு சொல்லி நம்முடைய தகப்பன் பரம தகப்பன் இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாக நம்ம அழைக்கப்படுகிறோம். எவ்வளோ ஒரு பெரிய பாக்கியம் யோசிச்சு பாருங்களேன். இந்த உலகத்தையே படைச்ச தேவனுடைய பிள்ளைகள் நம்ம எல்லாருமே, அப்படிதானே? அப்போ நம்ம எல்லாருமே இந்த வாழ்க்கையில எதை குறிச்சும் நம்ம கவலைப்பட அவசியமே இல்லை. காரணம், உலகத்தையே படைச்ச தேவன் நம்மளுடைய தகப்பன். அவரிடத்துல நம்ம போய் எல்லா காரியங்களும் நம்ம சொல்லி ஜெபிக்கின்ற பொழுது அவர் நமக்காக எல்லாவற்றையும் நமக்கு செய்து தருவார். சூழ்நிலைகளை மாற்றுவார், எல்லா பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை தருவார். அவரே நம்மளை நேர்த்தியாக வழி நடத்துவார். அப்போ இந்த நாளில் சந்தோஷமாக நீங்க ஏசப்பா கிட்ட சொல்லுங்க, இயேசுவே நீங்க என்னுடைய தகப்பனாக இருக்கிறீங்க, நீங்க என்னை பாதுகாத்துக்கிறீங்க, நீங்க என்னை வழி நடத்துறீங்க, உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா அப்படின்னு சொல்லி நீங்க இந்த நாளில் thank பண்ணுங்க. நிச்சயம் ஏசப்பா சந்தோஷப்படுவாங்க. நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே இயேசுவே, ஆண்டவர் எல்லா சூழ்நிலைகளும் ஆண்டவர் ஏசப்பா எங்களை கைவிடாத தேவனாக, எங்களுடைய தகப்பனாக நீங்க கூடயே இருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எந்த ஒரு ஆபத்தும் நேரிடாதபடி எங்களை பாதுகாத்துக்கிறீங்க, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களை வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசு நம்மளை பாதுகாக்கிறார், நம்மளை போஷிக்கிறார், நம்மளை வழி நடத்துகிறார், நம்மளை உயர்த்துகிறார். எல்லா விதத்திலையும் நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தருகிறார். தகப்பனை போல, தாயை போல நம்மளோட கூட இருந்து நம்மளை தேற்றுகிறார், நம்மளை ஆறுதல் படுத்துகிறார், நம்மளை பலப்படுத்துகிறார். அவர் நம்மளுடைய பரம தகப்பன், நம்மளோட கூட இருக்கிறார். அவர் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் உங்களுக்காக செய்து தருவார். God bless you. Have a blessed day.